Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி பிரெட் சான்ட்விச் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி 3 எடுத்துக்கோங்க, பெரிய வெங்காயம் 1. காய்கறியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன காய் விருப்பமோ அதை எடுத்துக்கலாம். நான் கேரட் 1 எடுத்திருக்கேன், பீன்ஸ் 8 எடுத்திருக்கேன், பட்டாணி கொஞ்சம் எடுத்திருக்கேன், பூண்டு பச்சை மிளகாயும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம். நாங்கள் முட்டை வந்து ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணலான்னு 4 முட்டை எடுத்து வச்சுருக்கோம். சாஸ் பார்த்திங்கன்னா கடைகளில் 15 ரூபாய்க்கு ஒரு பேக்கெட் கிடைக்கிது. அது கூட ஃப்ரீயாக மசாலா பேக்கெட்டும் இருக்குது. அந்த சாஸ் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். ப்ரெட்டு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பேனை வச்சுட்டு எக்கை ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த எக்கு ஃப்ரை பண்ணும்போது சாஸ் கூட கொடுத்த மசாலாவை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணோம். நீங்கள் இந்த எக்கு ஃப்ரை அவாய்ட் பண்ணிக்கிறதுனாலும் அவாய்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் வந்து முட்டைக்கோஸ், குடமிளகாய், பன்னீர் துருவி கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாண்ட்விச் நம்ம பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் ரெசிபியாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்காகவும் எடுத்துக்கலாம். காய்கறிகள்லாம் இருக்கனால நம்மளுக்கு இது ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுக்குறது. அடுத்து பேனை வச்சுட்டு
ஆயில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் வெண்ணெயோ ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நெய் கூட விட்டுக்கலாம். ஆனியனை நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு க்ரன்ச்சியாக வேணும் அப்படின்னா ரொம்ப அதை வணங்க விட வேண்டாம். எங்களுக்கு நல்லா வெந்திருந்தால் தான் பிடிக்கும், அதனால் நல்லா வணங்க விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் காய்கறி எல்லாம் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிடலாம். நம்ம கேரட்டை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருந்த பீன்ஸ், பட்டாணி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சாஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா கலந்துட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் மூடி போட்டு இதை வேக வச்சுக்கலாம். எங்களுக்கு இது ஃபுல்லாக வெந்தால் தான் பிடிக்கும். எங்கள் குட்டீஸும் இப்படி தான் சாப்பிடுவாங்க, அதனால் நாங்கள் வேக வச்சுக்கிட்டோம்.
உங்களுக்கு கொஞ்சம் பச்சையாக சாப்பிட பிடிக்கும்னா தண்ணி ஊற்றாமல் அப்படியே ஃப்ரை பண்ணி விட்டுருங்க.
சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள், அதை வீடியோ எடுக்க மறந்துட்டோம். எக் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் கடைசியாக ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஃபைனல் ஸ்டஃப் ரெடி ஆகிடும். அடுத்து ஒரு ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்துகிட்டு நம்ம ஸ்டஃப்பை அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ப்ரெட் வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை நம்ம பேனில் ஃப்ரை பண்ணிடலாம். ஆயில் கொஞ்சம் விட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் வெண்ணெயோ நெய்யோ ஆட் பண்ணிக்கோங்க.
சைட் டிஷ் சாஸ் தொட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா க்ரீன் சட்னியும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி 2 பக்கம் அழுங்காமல் திருப்பி போட்டு வேக வச்சுக்கணும். குட்டீஸ்க்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.